விழிநீர் சொரிகின்றோம். மண்ணின் மடியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூன்று ஆறு பத்தொன்பது. மண்ணின் மடியில் ரெண்டாயிரத்தி பன்னிரண்டு இரண்டு பதினெட்டு. யாழ்ப்பாணத்தை பிறப்பிடமாகவும் நயினாதீவை வதிவிடமாகவும் கொண்ட அமரர் muththaya ஞானேஸ்வரி அவர்களின் கண்ணீரஞ்சலி. வலி சுமந்த நெஞ்சினர்க்கு அருமருந்தாய், அவதியுறும் உறவுகட்கு உந்து சக்தியாய், உன்னை தேடி வரும் மக்களுக்கு கற்பக தருவாய், உன்னை தேடி வரும் எஸ்பிஎன் கம்பெனி உறவுகள், மக்கள், மருமக்கள் அனைவருக்கும்.
எங்கள் தாயார் யாழ்ப்பாணத்தில் பிறந்து இந்த நைன மண்ணிலே மகளாக வந்தவர். அன்றுக்கும் இன்று எங்களை பெற்று இன்று அமரத்துவம் அடைந்து விட்டார். அன்றிலிருந்து அவர் அமரத்துவம் அடையும் வரை அவருக்கு உதவி செய்த அனைத்து உள்ளங்களுக்கும், அதன்பின் அவர் சுகீனம் காரணமாக வைத்தியசாலை இருக்கும்போது அங்கே வந்து பார்த்தவர்கள், ஆறுதல் கூறியவர்கள், அவர்களுக்கு அன்பளிப்பு பொருள் கூறி கொடுத்தவர்கள் அனைத்து உள்ளங்களுக்கும், அதன்பின் எனது தாயார் எங்களது தாயார் இறந்தபின் வந்து அனுதாப செய்தி தெரிவித்தவர்கள், அதாவது வெகுசன தொடர்பு சாதனங்களான தொலைக்காட்சி, முகநூல், தொலைபேசி, தொலைநகல் இப்படியான இதுகள் மூலமும் இங்கே நிறைய பிரதிகள் இங்கே தந்திருக்காங்க. நமது நிறைய உள்ளங்கள், அன்பர்கள், உறவுகள், அதை விட கல்விமான்கள், இது போன்ற இன்னும் பல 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 பேர். நான் சில நேரம் சில பேரை மறந்திருந்தால் மன்னிக்கணும். உணவு தந்து பாடசாலை சமூகம், அதை விட இந்த பெரும்பாலான சமூகத்திலிருந்து பலர் வந்திருந்தார்கள். அவர்களுக்கும், மற்றது இங்கே உணவு பரிமாறியவர்களுக்கும், மற்றது இங்கே வந்து சகல விதங்களிலே இங்கே கூறிய வந்து உதவி செய்த அனைத்து உள்ளங்களுக்கும் கூறிக்கொள்கிறேன். மிக நன்றி சொல்கிறேன். மற்றது இங்கே நேரடியாக இப்போ நீதிபதி அவர்களுக்கும், மற்றது இங்கே வந்த பெரிய கல்விமான்கள் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதை விட இப்பொழுது இங்கே ஐரோப்பிய நாடுகளிலே நயனகுமரன் என்ற இது மிக சட்டை போட்டு போட்டுக் கொண்டிருக்கிறது. அவர்களுக்கு மிகவும் நன்றி. அம்மாளுடைய சிகரத்தில் ஏறி அந்த படத்தை எடுத்தது அங்கே பெரிய ஒரு புகழையாரத்தை அவருக்கு கொடுத்திருக்கிறது. அவர் போன்ற இந்த புது சமூகம் வரணும், Nainai Waran. அப்படி எனக்கு சில நேரங்கள் நான் பேரை மாற்றி இருந்தால் மன்னிக்கவும். நான் இப்படி அங்கே பேசியவன் கிடையாது. இது எனக்கு தாய் கொடுத்த சொல். இந்த புத்தபெருமானை பற்றி கிடைத்த அந்த செய்யுளும் எனக்கு இந்த தாய் தந்த சொல் தான். நான் பேசிய ஒரு இருபத்தி ரெண்டு வருடங்களுக்கு மேலாக. ஆகவே தான் நான் சொல்கிறேன், இதுக்கு நன்றி. அதை விட ஆகவே அன்றிலிருந்து இன்று வரை கனவு பக எல்லாருக்கும் நன்றி. அவர் என்னென்ன செய்ய வேண்டும் என்று இங்கே சொல்லியிருக்கிறார். அவர் சொன்னதை நாங்கள் நிறைவேற்றி வைப்போம் என்று கூறிக்கொண்டு, மற்ற இந்த நிகழ்ச்சியை நெறிப்படுத்தி செம்மையாக்கி தந்த நமது மைத்துனர் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இதில் ஏதாவது விடுபட்டிருந்தால் அவர் அதைகளை நீங்கள் சேர்த்துக்கொண்டு எல்லோருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
அன்னையின் மடியில் தொடங்கிய வாழ்க்கை மண்ணின் மடியில் முடிகிறது. அன்னையின் மடியில் தொடங்கிய வாழ்க்கை மண்ணின் மடியில் முடிகிறது. மண்ணுக்கும் பெண்ணுக்கும் இடையில் தான் இந்த, மண்ணுக்கும் பெண்ணுக்கும் இடையில் தான் இந்த மனிதனின் பயணம் நடக்கிறது. அன்னையின் மடியில் தொடங்கிய வாழ்க்கை மண்ணின் மடியில் முடிகிறது.
தந்தை செலவு செய்ய தாயார் வரவு வைக்க சேயாய் மனிதன் உருவெடுப்பான். தந்தை செலவு செய்ய தாயார் வரவு வைக்க சேயாய் மனிதன் உருவெடுப்பான். சேயாக பிறந்திங்கு பேயாக அலைந்து கெட்டு, சேயாக பிறந்திங்கு பேயாக அலைந்து கெட்டு, பிணமாக ஒரு நாள் கதை முடிப்பான். அன்னையின் மடியில் தொடங்கிய வாழ்க்கை மண்ணின் மடியில் முடிகிறது. தான் என்னும் ஆணவத்தில் நான்
முன்னையிட்ட தீ முப்புறத்திலே, பின்னையிட்ட தீ தென்னிலங்கையில், அன்னையிட்ட தீ அடிவயிற்றிலே, யானும் இட்ட தீ மூழ்க மூழ்கவே. வேகுதே தீயதனில் வெந்து பொடி சாம்பலாகுதே. பாவியே ஐயகோ மாக குருவி பரவாமல் கோதாட்டி என்னை கருதி வளர்த்தெடுத்த கை.